எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனையும் தவிடு பொடியாக உடைச்சி மற்றவங்க கிட்ட ஜெயிச்சு நிற்கணும் அப்படின்னு வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதுமே எந்த இடத்துல போய் நின்னா அந்த இடத்துல நமக்கு வெற்றி அடையணுமோ அந்த விஷயத்த போல்டாக செய்வாங்க. யாருக்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டாலும் பணிஞ்சு போகக்கூடிய மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை மனசார கூட யார்ட்டையும் காட்டிக்கிட மாட்டாங்க. இவங்க கோவப்பட்டாலும் அதில் ஒரு கரெக்டான ஒரு காரணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசுவாங்க. தேவையில்லாமல் யார்கிட்டையும் பகிர்ந்து பேசிக்கிட மாட்டாங்க. தன்னம்பிக்கையும் இவங்களுடைய விடாமுயற்சினால தான் ஒவ்வொரு விஷயத்தையும் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. இவங்க இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் அத்தனையும் மாற்றி அடுத்தது இவங்களுக்கு தான் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்க யாரும் பயமுறுத்தினாலும் அந்த பயத்தை அம்பட்டையும் உனக்குள்ளேயே வச்சுக்கோ, என்கிட்ட காட்டாத அப்படின்னு மன தைரியமாக பேசக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. எத்தனையோ விஷயங்கள் இவங்க செஞ்சதை பார்த்தா யாருக்கும் அப்படி சொல்லிட முடியாது, அந்த அளவுக்கு செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் எப்படி செஞ்சேன்னு இவங்களை பார்த்தே ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் அத்தனை விஷயம் செஞ்சு காட்டியிருப்பாங்க. மனமாக இவங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொன்னோம்னா போதும், அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல எப்படி மாற்றினா பிரச்சனையை தீர்க்க முடியும்னு இவங்கக்கிட்ட தான் நிறைய பேர் ஆலோசனை கேட்பாங்க. அப்படி ராசிக்காரங்க தான் இவங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், அந்த பிரச்சனை எப்படி பேஸ் பண்ணி அதை நிறுத்தலாம் அப்படின்னு பிளான் போட்டு முன்னக்கூட்டியே அந்த விஷயத்த தனக்குள்ளே யோசித்து முடிவெடுத்து அந்த விஷயத்த முடிச்சிருவாங்க. அவ்வளோ பெரிய ராசிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய அத்தனையும் இவங்களுக்கு பொருந்தும். இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டாலும் அவங்களுடைய பலவீனத்தை காட்டிக்கிடவே மாட்டாங்க. மன தைரியத்தையே காட்டிக்கூடிய ராசிக்காரங்க இவங்க தான். இவங்களுக்கு எத்தனையோ சோகங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் அத்தனையும் யார்ட்டையும் காட்டணும்னு விரும்ப மாட்டாங்க. இவங்க ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா போராடி தான் அந்த விஷயத்தை அடைஞ்சிருப்பாங்க. அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரங்க இவங்க தான். ஆனால் அத்தனை கஷ்டத்தையும் தவிடு பொடியாக உடச்சி ஜெயிச்சு நின்றுவாங்க. யார்கிட்டையும் ஒரு விஷயத்த கேட்டிருந்தாலோ இவங்கள்ட்ட கொடுக்கலனா பலபடி இவங்க திரும்ப போய் கேட்பாங்கன்னா கிடையாது. இந்த ராசிக்காரங்க ஒருத்தங்கிட்ட கேட்பாங்க, அது கிடைக்கலனா அடுத்தது அந்த ஆள்கிட்ட திரும்ப கேட்பாங்கன்னா கிடைக்காது. அந்த விஷயத்த திரும்ப இவங்ககிட்ட போய் கேட்கலாம், அந்த ராசிக்காரங்க தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்து உதவி பண்ணக்கூடிய மனநிலை அதிகம் உண்டு. யாருக்கிட்டையும் இவங்க போய் கேட்டு தரலைன்னா அந்த ஆளை வந்து திரும்ப அவங்க கேட்டாலும் இவங்க கொடுப்பாங்களே தவிர அவங்ககிட்ட போய் எக்காரணத்தை கொண்டாலும் நிற்க மாட்டாங்க. இந்த ராசிக்காரங்க அவ்வளோ பண்பும் அன்பும் கொண்டவங்க. எல்லா விஷயத்துக்கும் சரி இவங்களுடைய விடாமுயற்சினாலே சில விஷயத்தில் ஜெயிச்சிருப்பாங்க. இவங்க ஒரு வாகனம் வாங்கினாலும் சரி, ஒரு வீடு வாங்கினாலும் சரி, ஒரு மனை வாங்கினாலும் சரி, யார்கிட்டையும் ஆலோசனை கேட்க மாட்டாங்க. இவங்களே அதில் இருக்கக்கூடிய எல்லா இதுலேயும் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தான் வாங்குவாங்க. இவங்களுக்கு ஆலோசனை கொடுக்குற லெவலுக்கு யாருக்கும் அறிவு இருக்காதுன்னு தான் நினைக்கணும். காரணம் என்னென்னா இவங்களே அறிவோடு தான் எல்லா விஷயத்தையும் யோசிச்சுட்டு முடிவு எடுப்பாங்க.
யாருக்கிட்ட எப்படி இந்த விஷயத்த நம்ம சொல்லணுமோ அந்த அளவுக்கு இவங்க டீல் பண்ணுறக்கூடிய மனம் உறுதி கொண்டவங்க. இவங்ககிட்ட என்ன விஷயம் சொல்கிறோமோ அந்த விஷயத்த அப்படியே செயல்படுத்தி காட்டிடுவாங்க. இவங்கக்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சா அந்த வேலையை எப்படி செயல்படுத்தி அந்த இதில் வெற்றி அடையணுங்கிறத பிளான் போட்டு செஞ்சு முடிச்சிருவாங்க. இவங்களுக்கு குரு பகவான் இப்போ நல்ல ஒரு வழிபாடுலேயும் சரி, இவங்க வழிபாடை வந்து விடாமல் குலதெய்வம் வழிபாடை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு குழந்தைகள்னால சில பிரச்சனைகள் வந்தாலும் சில நாட்கள்லேயே அது நின்று போகும். ஏன்னா இந்த ராசிக்காரங்க கிட்ட யாருமே நின்று பேசக்கூடிய தைரியம் இருக்காது. சில சில பிரச்சனைகள் வந்து மறைஞ்சிரும். என்ன காரணம்னா இவங்க வந்து பேசுகிறதே அதிகமாக வந்து சுருக்கமாக தான் பேசுவாங்க. யாருக்கிட்டையும் சரி அனாவசியமாக பேசி அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு விரும்ப மாட்டாங்க. அந்த இடத்துல இவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் பேசுகிறாங்கன்னா அதை தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. இவங்க அப்படி தான் வாழணும் அப்படின்னு தன்னம்பிக்கையை நினச்சி வாழக்கூடியவங்க. இவங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு சவால் எடுத்து வாழணும், ஒரு இடத்த நம்ம அடைஞ்சே தீரணும்னு வைராக்கியமாக வாழக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு. இவங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட எப்படி நம்ம வந்து அணுகுமுறையை கரெக்டாக பண்ணுறோமோ அந்த விஷயத்தை அடையிறதுக்கு இவங்க கிட்ட தான் கற்றுக்கணும். ஏன்னா இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று அவங்களுக்கு அடுத்தடுத்து என்ன செய்யலான்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, இவங்க ஒரு நகை வாங்குறதா இருந்தாலும் சரி, இன்ன நாளில் எப்போ போனால் நமக்கு அடுத்தடுத்து இந்த விஷயம் சக்ஸஸ் ஆகுதோ அந்த நாட்களெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு டைரி போட்டு எழுதி வச்சுருப்பாங்க. அந்த டேட்டில் போய் தான் இவங்க எல்லா பொருட்களும் வாங்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கிறது, சில நண்பர்கள் கூட பதச்ச நண்பர்களையும் சரி மறக்க மாட்டாங்க. இவங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒரு டைரியில் கூட எழுதி வச்சுக்கிடுவாங்க. கோயில்களுக்கு எதுவும் செய்யணும் அப்படின்னாலும் சரி இவங்கள்ட்ட சொன்னால் போதும், அந்த உதவியை அத்தனையும் செஞ்சு கொடுக்குற தன்மை இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. இவங்களுக்கு முருகன் வழிபாடும் மனசில் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கணவரும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங் கிட்ட நல்லா அன்பாகவும் பண்பாகவும் பேசி அவங்கள வந்து இவங்களுக்கு சாதகமாகவே பயன்படுத்துகிற தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க யாருக்கிட்ட அத்தை மாமா இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க பெண் ராசிக்காரங்களாக இருந்தால் அவங்கள எப்படி இவங்க கைக்குள்ளே வச்சுக்கணும்னு இந்த ராசிக்காரங்க விவரமாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. இதே இவங்க ஒரு ஆண் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்க அத்தை மாமா கிட்ட எப்படி பேசணுமோ அதை தன்மையாக பேசி மனைவியை தனக்குள்ளே வச்சுக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு. ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி அந்த அவங்களுக்கு பிடிச்ச விஷயமா மாற்றணும்னு இவங்கக்கிட்டே கற்றுக்கலாம். அந்த மனநிலை இவங்ககிட்ட அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை சவால் எடுத்து வாழணுங்கிறதுக்காண்டி இவங்ககிட்ட தான் கற்றுக்கிடணும். இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பயணங்கள்லாம் சில இடத்துக்கு போய் இப்போ கொஞ்ச நாளாக கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். இப்போ அவங்களுக்கு இப்போ கிடைக்க யோகம், இப்போ வீடு வாங்கணும்னு நினச்சிருக்கலாம், அது சீக்கிரத்தில் நடக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மணமகளோ பார்த்துட்ருக்காங்க இந்த ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா விநாயகரை போய் வணங்கிட்டு இவங்க போய் தேடி வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். ஏன்னா ஒரு விஷயம் வந்து நம்ம தேடிக்கிற பொறுத்து தான் அந்த விஷயம் நமக்கு அமையும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க எந்த விஷயத்தையும் கொஞ்சம் தேடி அடைஞ்சாங்கன்னா சீக்கிரத்திலே அடைஞ்சிருவாங்க. அப்படி தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் இவங்களுடைய ராசியுடைய அதிகம் அவங்கள வளர்ச்சி பாதையில் கொண்டு போய்கிட்டு இருக்கு. இவங்களுடைய தாக்கமே மற்றவங்கள தாக்காது. இவங்களுடைய எதிர் பார்வையே பார்த்தாலும் சரி, எதிர்த்தாப்புல நிற்கிற எதிரி அழிஞ்சு போவான். அந்த அளவுக்கு இவங்களுடைய பவர் அந்த அளவுக்கு செயல்படும். ஏன்னா இந்த ராசிக்காரங்க கிட்ட அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாரும் பேசி ஜெயிச்சிட முடியாது. இந்த ராசிக்காரங்க நினச்சாங்கனாலே போதும், அந்தந்த விஷயத்தை அப்படியே செய்து முடிச்சிருவாங்க. இவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத விஷயத்தை இவங்க கேட்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட உண்டு. இந்த ராசிக்காரங்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் ஒரு ஜவுளி கடையில் போய் ஒரு துணிமணி எடுக்கிறா இருந்தாலும் சரி, அது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் எடுப்பாங்க. அதுக்கு எவ்வளோ பணம் வந்து அது காசு கொடுக்குறங்கிறது முக்கியம் இல்லை. அந்த பொருள் நமக்கு பிடிச்சா மட்டும்தான் அந்த பொருள் மேலேயே இவங்க வந்து ஆசைப்படுவாங்க. ஆசைப்படாத பொருள் மேலே வந்து இவங்க ஆசையும் வைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தையும் அடையணும்னு அதிகமாக விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இது வரைக்கும் நடக்காமல் இருந்தால் இப்போ அடுத்தது நடந்தே தீரும். காரணம் என்னென்னா இவங்க இப்போ இருக்கு ஒரு விஷயத்த தேடிக்கிட்டே இருக்காங்க, அது சீக்கிரத்திலே கிடைக்க போகுது. ஆனால் யாரா எந்த விஷயத்தை தேடிட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே நடக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் கூடயே இருக்கிறதுனால இப்போ சில பேர்கள் வந்து சில அச்சுறுத்துகள் உங்களுக்கு பண்ணியிருந்தாலும் அத்தனையும் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது. இப்போ நீங்கள் நடக்கிறத பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஐயோ நம்ம கரெக்டாக சில விஷயத்தில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு உங்களுக்கே தெரிய வரும். அப்போ தான் நீங்கள் உங்களையே புரிஞ்சுக்கிட்ட தன்மை உங்களுக்குள்ள ஏற்கனவே மனமும் மன தைரியமும் அதிகம் உண்டு. இப்போ அடுத்தடுத்து நீங்கள் மன தைரியமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துவீங்க.